ஹலோ ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க ஜங்ஷன் பாக்ஸ்லாம் ஒர்க் ஆகலை அப்படின்னா அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ஜங்ஷன் பாக்ஸ் கொடுத்து ப்ரோ இது ஒர்க் ஆகலை ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ இதை எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம், இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்றத எப்படி ஃபைன் பண்ண போகிறோம் அப்படின்ற இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து ஃபஸ்ட்டு லைனில் போட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணி பார்க்க சொல்ல எந்த ஒரு பவர் கனெக்ஷனும் வந்து வரலை, லைட்டுமே எரியல, பவர் கனெக்ஷனும் வந்து வரலை. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ அதை மறுபடி நம்ம வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட் இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட் இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ நம்மளுக்கு இருக்க எல்லா ஸ்க்ரூஸையும் நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு தென் நமக்கு வந்து அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்றத நம்ம வந்து ஃபைன் பண்ணிட்டுக்கப்புறம் நம்ம அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இது மாதிரி நிறைய டெய்லி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்டேட்டடாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே கைஸ், ஃபஸ்ட் நம்ம இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி முடிச்சிடலாம். ஓப்பன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நமக்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒயர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் தான் நமக்கு வந்து வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 மீட்டர் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன், சம்திங் தெரியல. பட் நல்லா ஒரு லாங்கான ஒரு ஒயர் தான் இந்த ஜங்ஷன் பாக்ஸில் இருந்துச்சு. ஸோ உள்ளேயுமே நமக்கு ஸ்க்ரூஸ்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஸ்க்ரூஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி முடிச்சுட்டு நமக்கு வந்து உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒயர் கனெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த எல்இடி பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் ஆயிருந்துச்சு. ஸோ எல்இடி எடுத்து நான் டேரெக்டாகவே வந்து லைன் வந்து கொடுத்துட்டேன். ஸோ அதனால் ஏதாவது ப்ராப்ளமாக கூட இருக்கலாம் சம்டைம்ஸ். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போது எனக்கு இந்த பின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு எனக்கு வர அந்த பின்னை பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் நான் வந்து ரெட் கலர் லைனை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த பின்னு பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்குன்னு சொன்னால நம்ம அதாவது நம்ம ப்ளக் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் லூஸாக உட்காருது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், அதை கொஞ்சம் டைட்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் செக் பண்ணி பார்த்தேன், அப்பயுமே நமக்கு வந்து ஒர்க் ஆகலை. ஸோ இதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம் அப்படின்றத நம்ம இப்போ வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு நமக்கு மோஸ்ட்டாக இதில் வந்து உள்ள எந்த ஒரு ஒயர் கனெக்ஷனில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ ஜங்ஷன் பாக்ஸில் முக்கியமாக போகக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒயரு. ஸோ ஒயரை தான் இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். ஒயரில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூட்டி வருதா இல்லையா அப்படின்னு நம்ம செக் பண்ணி கண்டுபிடிச்சோம் அப்படின்னாலே நமக்கு வந்து இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the problem வந்து சால்வ் ஆகிடும். மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நமக்கு 2 பின் கொடுத்துருக்காங்க இதில், ஓகேவா? இதில் சம்திங் சம் ஜங்ஷன் பாக்ஸில் 3 பின் கூட இருக்கும். பட் அந்த டாப் பின்னு வந்து ஃபால்ட் ஆயிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு உள்ளே போகிற லைனில் பார்த்தீங்க, ஒயரில் பார்த்தீங்க அப்படின்னா லைன் வந்து கட் ஆயிருக்கலாம். ஸோ அது மூலயமா நமக்கு எப்படி செக் பண்ணுறோம்னா, ஒரு மல்டிமீட்டர் எடுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ரெட் கலர் லைனில் ஒரு பாயிண்ட்டையும் அதே மாதிரி அதே ரெட் கலர் லைன் வந்து வெளியே அவுட்புட் வெளியே வருது பார்த்தீங்களா, அதாவது இன்னர் பாயிண்ட் அப்புறம் ப்ளஸ் அந்த அவுட்டர் பாயிண்ட் ரெண்டுத்துலையுமே நான் வந்து வச்சு செக் பண்ண சொல்ல எனக்கு பிளாக் கலரில் பார்த்தீங்க அப்படின்னா லைன் கிடைக்கல. இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நான் டெஸ்டர் வச்சா எனக்கு வந்து பவர் லைன் காட்டுச்சு. அதே மாதிரி நான் மல்டிமீட்டரில் வேல்யூ செக் பண்ணால் எனக்கு வேல்யூ வந்து 0 வோல்ட்ல இருந்துச்சு. ஸோ அப்போவே எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இப்போது கண்டுபிடிச்சிருக்குது என்னன்னா, பாசிட்டிவ் லைன்லேருந்து நமக்கு வந்து லைன் வருது. பட் நமக்கு வந்து நெகட்டிவ் லைன் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வரல. ஸோ வந்து ஒயரை ஃபுல்லாக நான் வந்து உரிச்சிட்டேன். நம்ம வந்து ஒயரை ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணாலும் சேஞ்ச் பண்ணலாம். பட் இப்போதைக்கு ஒரு டெம்பரரி சொல்யூஷனாக நான் வந்து இந்த ஒயரே வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒயரில் இந்த பிளாக் கலர் ஒயர் தான் ப்ராப்ளம் அப்படின்றதுனால பிளாக் கலர் ஒயரில் சின்ன சின்ன கட்டாக வந்து போட்டு வச்சிருக்கேன், உள்ள காப்பர் ஒயர் தெரியுற மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் நம்ம மல்டிமீட்டரை ஒரு பாயிண்ட் டு இன்னொரு பாயிண்ட் வச்சு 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 செக் பண்ணோம் அப்படின்னு சொல்ல, ஒரு பாயிண்ட் டு இன்னொரு பாயிண்ட்டுக்கு வந்து நமக்கு வந்து லைன் வந்து கிடைக்காது. ஸோ அந்த லைனை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா சால்வ் ஆகிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டினியூட்டி வந்து விட்டு இருந்துச்சு. ஒரு சின்ன சின்ன லைனாக கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அரை மீட்டர் ஒயர் கிட்ட வந்து போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த இடத்துலையும் நமக்கு இந்த ரெண்டு ஒரு யூப் இருக்குது தெரியுமா, அந்த இடத்துல நமக்கு வந்து லைன் வரல. ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து லைன் கட் ஆயிருக்கலாம். ஏன்னா ஒரே இடத்துல தான் வந்து கண்டினியூட்டி மிஸ் ஆகும் அப்படின்றது வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. நிறைய இடத்துல வந்து மிஸ் ஆகும். ஸோ அப்படி பார்க்க சொல்ல நம்ம இதெல்லாம் வச்சுட்டு இதுக்கேற்ற மாதிரி தான் வந்து கட் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், சின்ன சின்ன ஒயராக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மீட்டர் ஒயர் கிட்ட வந்து எனக்கு வந்து மிஸ் ஆயிருக்கும். ஸோ நான் வந்து உள்ளே அது அந்த பெரிய ஒயரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உரிச்சிட்டு அந்த ரெட் அண்ட் பிளாக் எடுத்து அந்த பிளாக்கை மட்டும் நான் வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ பிளாக்குக்கு ஏற்ற லைனுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ரெட்டையுமே வந்து அதே லென்த்து கட் பண்ணி உள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி நமக்கு இப்போ வந்து பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் ஆகுது. அந்த ப்ளூடூத் ஹெட்செட் வந்து நெக் பேண்ட் ஒர்க்கு சார்ஜ் எடுத்து வந்து உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ நம்ம இதை வந்து திருப்பியும் அசம்பிள் பண்ணிடலாம். அசம்பிள் பண்ணி முடிச்சுட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னாலும் தெரியும் எத்தனை ஜாயிண்ட் வந்து போட்டு வச்சிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி தான் நமக்கு இங்கே டாப் 2 பின்னு அந்த 2 பின்னுமே வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்றதுக்காக அதை தனியாக ஃபஸ்ட்டு கட்டி அதையும் நான் செக் பண்ணேன். ஸோ இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் ஆகுது. எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு சுவிட்ச் ஆன் பண்ணுறேன், நமக்கு வந்து சார்ஜ் ஆகுது. ஸோ அதே மாதிரி சுவிட்ச் ஆஃப் பண்ணோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து சார்ஜ் வந்து கட் ஆகுது. ஸோ இந்த Junction Box பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி வீடியோஸோட டெய்லியும் சந்திப்போம். Until signing off, Praveen Kumar. Thank you.